அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பார்ந்த பீஸ் ஃபவுண்டேஷன் மற்றும் பீஸ் நிக்கா மேட்ரிமோனி அன்பிற்கு உறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ். மூன்று முக்கியமான நிகழ்வுகள் பற்றிய ஒரு செய்தி. முதல் நிகழ்வு, நமது புதிய சைட் லான்ச் சென்ற நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அதை பற்றிய விஷயம். இரண்டாவது, அந்த லான்ச் செய்த அந்த ஃபாரூக் நகர் மனையினுடைய பத்திரப்பதிவு எப்போது பற்றிய விஷயம். மூன்றாவது, இந்த ஃபாரூக் நகர் மனையினுடைய வெற்றி விழா பற்றிய விஷயம். முதல் விஷயம் சைட் லான்ச் பற்றிய விஷயம். நமது சைட் லான்ச் வந்து நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை லான்ச் செய்தோம். இந்த நிகழ்வு என்பது ஏறக்குறைய நம்ம மூன்று மாதங்களுக்கு முன்பதாகவே எந்த இடத்தில் லான்ச் செய்யலாம், என்ன ரேட்டு நிர்ணயம் செய்யலாம் என்பது பற்றிய ஒரு அதிகமான மசூரா ஆலோசனை செய்யப்பட்டு, அதே போன்று சைட் லான்ச்சிலும் நம்ம மக்கள்கிட்ட கருத்துக்கள் கேட்டு தான் விலை நிர்ணயம் செய்தோம். சரியாக ஒரு இருபத்தைந்து நிமிடத்தில் ஏறக்குறைய பேஸ் டூவில் வந்து முழுவதுமாக பிளாட்டுகள் புக்கிங் செய்யப்பட்டு முடித்து விட்டன. அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுக்கு நன்றி. அடுத்து பேஸ் ஒன்னில் எழுபது பர்சன்ட் பிளாட்டுகள் புக்கிங் செய்யப்பட்டன. அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுக்கு நன்றி. பிளாட்டுகள் விற்பதற்கு இந்த அளவுக்கு நமது நேம் ரீச் ஆவதற்கு அனைத்து வாடிக்கை உறவுகள் நிறுவனத்தை பற்றிய நம்பிக்கையும் மக்களிடத்தில் சொன்ன கருத்துக்கள் தான் இந்த வெற்றிக்கு முதல் காரணம். ஆகவே அந்த நிகழ்வுக்கு எங்கள் அழைப்பதை ஏற்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நிறுவனத்தின் சார்பாக நன்றிகள். இப்போ நம்ம வந்து அன்னைக்கு சைட் லான்ச் செஞ்சுட்டோம். எழுபது பர்சன்ட் பிளாட்டுகள் முடி முடிந்து விட்டன. முப்பது பர்சன்ட் பிளாட்டு மீதம் இருந்தன. சைட் லான்ச்சில் புக்கிங் செஞ்ச ஒரு சில நண்பர்கள் அவங்கள்ட்ட மீத பணம் கட்ட முடியல, அட்வான்ஸ் செலுத்த முடியல, அதெல்லாம் கேன்சல் பண்ணாங்க. அதை கேன்சல் பண்ண பிளாட்டுகளும் மீதம் இருந்த பிளாட்டுகள் சென்ற அஞ்சாம் தேதியிலிருந்து நேற்று பதினான்கு தேதி வரை புக்கிங் செஞ்சு முடிச்சிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக நிறுவன ஸ்டேஜ் போக போகிறோம். நம்ம எதனால வந்து பத்திரப்பதிவு ஒன்று விரைவாக வைக்கலாம் அப்படின்னா, அந்த சைட்ல இருந்து கிளைண்ட்டுகள்கிட்ட புக்கிங் செய்கிறோம். பத்திரப்பதிவுக்கு நான் வரக்கூடிய வேலை இருக்குன்னா நேற்றோட புக்கிங்கை முடிச்சிட்டோம். இன்ஷா அல்லாஹ் பத்திரப்பதிவு நமது நிறுவனம் பார்த்தோம் அப்படின்னா பீஸ் நிக்கா மேட்ரிமோனிங்கிற ஒரு பெரிய ஒரு நிறுவனம் வச்சிருக்கோம். ஏறக்குறைய பதினோராயிரம் நிக்கா வரதட்சணை இல்லாமல் நடத்த முடிச்சிருக்கோம். இன்ஷா வரக்கூடிய இருபத்தஞ்சாம் தேதி சனிக்கிழமை திருச்சி ஜமால் முகமது காலேஜ் வளாகத்தில் இருக்கிற V S Mohammed Ibrahim A C hall இன்ஷா அல்லாஹ் சுயவர நிகழ்ச்சி வச்சிருக்கோம். ஏறக்குறைய ஐயாயிரம் பேர் வரக்கூடிய நிகழ்வு. அந்த நிகழ்வு முடிந்த அடுத்த ஒரு நாள் கழித்து இந்த மாதம் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை அல்லது இருபத்தி ஒன்பது புதன்கிழமை ஏதாவது ஒரு தேதியில் இன்ஷா அல்லாஹ் பத்திரப்பதிவு ஆரம்பிக்கப்படும். ஃபாரூக் நகர் பேசு முதல் பத்திரப்பதிவு, அந்த பேசு யாராலும் புக்கிங் பண்ணியிருக்காங்களோ அது நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். அதன் முடிந்தவுடனே பேஸ் டூடைய பத்திரப்பதிவு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ முதல் பத்திரப்பதிவு விஷயம் பேசும்போது பேஸ் ஒன்ல யாரெல்லாம் புக்கிங் செஞ்சிருக்கீங்களோ, பேஸ் டூல யாரெல்லாம் புக்கிங் செஞ்சிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே லான்ச்ல இருந்து பதினைந்து நாள் டைம் கொடுத்தோம். ஆகவே அவங்க எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் எதுவும் ப்ரூஃப் கொடுக்காம இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு ப்ரூஃப் இன்னைக்கு அல்லது நாளைக்கு கொடுத்து முடிச்சிருங்க. பேமெண்ட் நாளை பதினாறு வியாழன் முதல் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இருபத்தி மூணாம் தேதி வியாழனுக்குள் எல்லாரும் பேமெண்ட்டை முழுமையாக முடித்து விடுங்கள். பேமெண்ட் கொடுத்து முடித்தால்தான் உங்களுடைய பத்திரப்பதிவுடைய விஷயம் ஸ்டார்ட் ஆகும். அதே போல யாரெல்லாம் ரெடி கேஷ்ல வானவங்களுக்கு இந்த பதினஞ்சு நாளுக்கு கொடுத்து முடிச்சிங்கன்னா பத்திரப்பதிவு இலவசம். நீங்க பத்திரப்பதிவு அந்த நாட்கள் தள்ளி போனா பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசம் கிடையாது, நீங்க தான் பேமெண்ட் கொடுக்கணும். அதே தவணை முறையில் வாங்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் மொத்த தொகையில பத்து ரூபா அட்வான்ஸ் போக மீதமுள்ள தொகையில ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தொகையும் அதோட சேர்த்து பத்திரப்பதிவு காஸ்ட் இரண்டையும் சேர்த்து இந்த நாளை முதல் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள அலுவலகத்தை வந்து கட்டிடுங்க. அதே போல இஎம்ஐ வாங்கக்கூடியவங்க எல்லாருமே தவணை முறையில் வாங்குறதுனால பேலன்ஸ் அமௌண்ட் இருக்கும், அதற்கு ஒரு செக் லீஃப் கொடுக்கணும். இரண்டு வருடங்களுக்கு உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கோம். இருபத்தி நான்கு செக் லீஃப் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ செக் லீஃபுக்கு இல்லாதவங்க உடனே நீங்கள் பேங்க்ல வாங்குங்க. சில பேருக்கு அக்கௌண்ட் இல்லாமல் இருக்கும், யாரும் பத்திரம் பதிக்கணும் அவங்க இன்ஷா அல்லாஹ் உடனே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி செக் லீஃப் கேட்டால் கொடுத்துருவாங்க, அதை வாங்கிங்க. அது ரெண்டையும் கொண்டு ஆஃபீஸில் கொடுத்துடணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல் முக்கியமான விஷயம், யாருக்கெல்லாம் உதாரணத்துக்கு இந்த மாதம் பத்திரம் பதிகிறோம் அப்படின்னா பேஸ் உள்ள இஎம்ஐ கிளைண்ட்டுக்கு அடுத்த மாசத்துல ஒன்று டு ஒன்பதுக்குள்ள இஎம்ஐ கட்டணும். இல்ல அடுத்த மாசம் பத்திரம் பதிகிறோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த மாசத்துல இருந்து இன்ஷா அல்லாஹ் தவணை முறை கட்ட ஆரம்பிச்சிடணும். இந்த பத்திரப்பதிவு என்பது உடனே பட்டு பட்டு முடிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஏன்னா இது இந்த டாக்குமெண்ட் ரொம்ப கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். லைஃப் லாங் இந்த டாக்குமெண்ட் கையில் வச்சுக்க போறீங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யறோம் அப்படின்னா, உங்க ஆதார் கார்டு வந்த பிறகு இதை டிராஃப்ட் அப்படியே கம்ப்ளீட்டாக நாங்கள் எங்கள் சிஸ்டத்தில் ஏற்றி அதை எல்லாம் நான்கு மால் செக் பண்ணி, சர்வே நம்பர் செக் பண்ணி, பட்டா ஈஸி எல்லாம் பர்ஃபெக்டாக செக் பண்ணி, அதை வந்து சரியாக தவறான என்ன நாங்கள் ஒன்றுக்கு ஒரு நாலு அஞ்சு பேர் டீம் வச்சிருக்கோம். அவங்களாம் செக் பண்ண பிறகு அது பிறகு பிரிண்ட் எடுத்து டோக்கன் போட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்து அதுக்கு பிறகு பத்திர ஆஃபீஸ் போனோம் அப்படின்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து இருபத்தேழு இன்ஷா அல்லாஹ் இருபத்தொம்போது இருபத்தேழு ஆரம்பிக்கிறோமோ அந்த தேதி அன்னைக்குன்னு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பத்து முதல் பதினைந்து நபர்களுக்கு அன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ச்சியாக பத்திரம் வைப்போம். அதே போல் யாரும் வந்து அங்கே வெயிட் பண்ண தேவையில்லை. பிஃபோர் எல்லாம் முடிச்சுட்டு பேமெண்ட் கொடுத்து அடுத்த செகண்ட் பிரிண்ட் அவுட்ல எடுக்க எடுக்க அனுப்பிச்சிருவோம். இங்கேயே நம்ம ஆஃபீஸ்லேயே எல்லாம் சைன் வாங்கிட்டு டேரெக்டாக உங்க விஐபி மாட்ட நேராக கூட்டி போவோம். உங்களை பார்ப்பாங்க, ஆதார் கார்டு செக் பண்ணுவாங்க. பிறகு உங்கள் வெரிஃபிகேஷன் முடிஞ்சோம் அடுத்து உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கப்படும். ஃபோட்டோ எடுத்து பிரிண்ட் வந்து சைன் பண்ணுவீங்க. வெளியில் வந்தப்பறம் குரான் இன்ஷா அல்லாஹ் ஸ்வீட் பாக்ஸ் உணவு கொடுத்து மதிய உணவு கொடுத்து சிறப்பான முறையில் உங்களுக்கு எல்லாம் முடிக்கப்படும். அதே போல் யாரெல்லாம் வந்து பேமெண்ட் விஷயத்தில் யார் குயிக்காக பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் முதல் பத்திரப்பதிவாக நடக்கும். பத்திரப்பதிவு அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் முழுமையாக நிறைவடைந்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் முப்பத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை நமது மதுரையில் உள்ள Anna Nagar star park A C Mahal நடைபெறும் அல்ஹம்துலில்லாஹ். அந்த வெற்றி விழா நிகழ்வு என்ன செய்வோம் அப்படின்னா, யாரெல்லாம் முழுமையாக பணத்தை செலுத்தினவங்களுக்கு பேஸ் ஒன்லேயே பேஸ் டூலேயே அவங்களுக்கு ஒரிஜினல் டாக்குமெண்ட் சேர்த்து இந்த மாதிரி ஒரு தாய் பத்திர செட் கம்ப்ளீட் செட் டாக்குமெண்ட் கொடுப்போம். இதை பார்த்தீங்க அப்படின்னா லீகல் ஒப்பீனியன், அதே போன்று இந்த டிடிசி அப்ரூவல் சம்பந்த அனைத்து டாக்குமெண்ட், அதே போல் என்னுடைய நான் சொத்து யார்கிட்ட வாங்கியிருக்கேன், எனக்கு முன்னாடி இருந்து யார்கிட்ட வாங்கினாரு, அவர் யார்கிட்ட வாங்க, இந்த சம்பந்தம் எல்லா டாக்குமெண்ட்டுமே இருக்கும். அது போக பட்டா, எஃப்எம்பி, சிட்டா, அடங்கல், கம்ப்ளீட் டாக்குமெண்ட் ஏரியாஸ் எல்லாமே இருக்கும். அது போக வந்து ஈசி வில்லங்க சண்டை இருக்கும், லேஅவுட் அப்ரூவல் காப்பி எல்லாமே சேர்த்து ஒரு இதே மாட்டம் ஸ்பைரல் செய்யப்பட்டு உங்கள் கையெழுத்து ஒப்படைக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். முழு தொகை செலுத்தியவர்களுக்கு உடனே ஒரிஜினல் டாக்குமெண்ட் சேர்த்து கொடுத்துருவோம். அதே போல இஎம்ஐ வாங்கினவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்னைக்கு இஎம்ஐ தொகை கட்டி முடிக்கிறீங்களோ அன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் இது கொடுக்கப்படும். யாரெல்லாம் நீங்கள் தவணை முறையில் மனம் வாங்குனீங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் நம்ம வச்சிருப்போம். சுமையாக பணம் கொடுத்த பிறகு கொடுப்போம். அவங்களுக்கு அக்ரிமெண்ட், நீங்கள் பணம் எவ்வளவு கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு கட்ட வேண்டியது இருக்கு, ஒரிஜினல் டாக்குமெண்ட் நாங்கள் எதுக்காக வச்சிருக்கோம், அந்த டீடைல்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். அது போக தவணை முறை அட்டை, இது ரெண்டையும் சேர்த்து இங்கே கொடுத்துருவோம். வெற்றி விழா நிகழ்வுல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து அந்த இடத்துல உட்கார வைத்து நமது சைட்ல யார் அடுத்து வீடு கட்ட போறீங்க, மற்ற விஷயம் கன்ஸ்ட்ரக்ஷன் விஷயம் என்ன செய்யலாம், டெவலப்மெண்ட் என்ன செய்யலாம், தனித்தனியாக புக் பண்ணிருக்கீங்க. அன்னைக்கு அன்னைக்கு லான்ச் அன்னைக்கு ரொம்ப பேர் பேசியிருக்க முடியாது, அந்த அறிமுகம் கிடைச்சிருக்காது. வெற்றி விழா நிகழ்வுல நம்ம ஒரு குடும்பம் போல இன்ஷா அல்லாஹ் ஒன்றிணைந்து ஒருவருக்கு ஒரு நம்ம அறிமுகமாகி நான் அதற்கு பிறகு ஒரு பரஸ்பர ஒற்றுமை ஏற்பட்டு நம்ம பாரூக்நகர் மனை ஒரு பெரிய ஒரு நகராக வருவதற்கு ஒரு முயற்சி செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ். எங்கள் நல்ல எண்ணங்கள் நிறைவேற அனைத்து துவா செய்யுங்கள். மேலும் இறை இறைவனுடைய பேரருளால் இந்த மதுரை ப்ராஜெக்ட் ஏறக்குறைய பல பேரும் மக்கள் நம்மகிட்ட நீங்கள் ப்ராஜெக்ட் லான்ச் செய்யுங்க சொன்ன அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு உழைப்பிற்கு கஷ்ட சிரமத்திற்கு பிறகு இந்த ப்ராஜெக்ட் லான்ச் செய்தோம்.
இறைவன் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். இதில் யாரெல்லாம் இடம் வாங்கினீர்களோ அவர்கள் இன்ஷா அல்லாஹ் இடம் வாங்கணும், வீடு கட்டுங்க. யாருக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் இடம் வந்து உங்களுக்கு பிளாட் அமையவில்லையோ, யாருக்கெல்லாம் ஆட்டு கிடைக்கலையோ, உங்களுக்கு கூடிய விரைவில் புதிய ப்ராஜெக்ட் லான்ச் செய்யப்படும் இதே மதுரை மாவட்டத்தில் இன்ஷா அல்லாஹ். அதற்காக துவா ஒத்துழைப்பு செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.